எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா மதியத்துக்கு அப்புறம் எடுத்த vlog தான். ஏன்னா வந்து சண்டே வந்து நல்லா படுத்து தூங்கி எந்திரிப்போம், எந்த vlog வந்து எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காலையிலேருந்தே எந்த ஒரு vlogகுமே எடுக்கலை. காலையில் வந்து துணி எல்லாமே துவைச்சி போட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து இட்லி வந்து சுட்டார். நேற்று செஞ்ச பூரி வந்து மீதம் இருந்துச்சு, அதை வச்சே வந்து 3 பேர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் பீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரோட அக்காவும் வந்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்தி தான் வந்து அன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி பண்ணியிருந்தேன். கரெக்டாக வந்து ப்ரெஷர் அடங்குறதுக்கும் அவங்க வரத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சு. வந்ததும் வந்து சாப்பிட்டு அவங்கெல்லாம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நாம் வந்து சிங்கில் வந்து பாத்திரம் இருந்துச்சு, அப்போ சாப்பிட்ட பாத்திரம் அது எல்லாத்தையுமே வந்து கையோட கழுவி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி வச்சுட்டேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சோயாவில் வந்து கிரேவியாட்டம் பண்ணியிருந்தோம் தொட்டுக்கிறதுக்கு. கூடவே வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணியிருந்தோம் மெயின் டிஷ்ஷாக. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் காரமாக இருந்துச்சு கிரேவி, மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து இரும்பு கடாயில் தான் நான் கிரேவி வச்சுருந்தேன். கையோடு வந்து இரும்பு கடாயும் கழுவிட்டு அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இரும்பு கடாயை வந்து வச்சுருந்தேன். கடாய் வந்து லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு ஒரு டிஷ்யூவோ இல்லை வந்து ஒரு காட்டன் துணியோ வச்சு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளேயும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, வெளியும் அதே மாதிரி வந்து ஆயில் ஊற்றி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணோம் அப்படின்னா வந்து புதுசு போலயே இருக்கும், துருப்பிடிக்காமையும் இருக்கும். நான் வந்து முதல்ல வந்து கழுவி மட்டும்தான் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா துரு பிடிக்கிற மாதிரி ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது துரு பிடிக்க ஆரம்பிக்கலை, புதுசு மாதிரியே இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு 1 hour பக்கம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து காஃபி குடிச்சிட்டு நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணி பொண்ணு தான் வந்து காஃபி வச்சுருந்தா. காஃபி குடிச்சிட்டு என் பையன் பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருந்தான். அவனை வந்து எந்திரிச்சிட்டான், அழுதுகிட்டே இருந்தான். எங்கள் வீட்டுக்காரங்க எடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எடுக்க மாட்டேன், நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். கடைசியாக வந்து எங்கள் அண்ணி தான் எடுத்து வெளியே வேடிக்கை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து நாங்கள் சந்தைக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து வீட்டில் எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே இல்லை, வெங்காயம் எதுவுமே இல்லை, எல்லாம் வந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். என் பையனும் பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இருந்தான். வீட்டில் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி வெளியே வந்து காத்தார போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம்.
இரண்டாலே கூலாகாது.
ம் சரி.
சரியா?
ஆ.
வந்து.
ம்.
சந்தைக்கு தான் போனோம். இங்கேருந்து எங்கள் அண்ணி வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சந்தை. அதனால் வந்து அங்கேயே போய் எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே தான் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா கீரை எதுவுமே இல்லை, கீரையெல்லாம் முடிஞ்சிச்சு. வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
குழந்தைங்கள்லாம் இருக்கிறனால வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சமோசா வாங்கிட்டு வந்திருந்தோம். வந்ததும் ஒரு காஃபி வச்சு சமோசா குடிச்சிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். என் பையன் வந்து சமோசா சாப்பிடுவான்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வந்து அதை மேலேயும் கீழேயும் போட்டு விளையாண்டுட்டு இருந்தான். சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வந்ததும் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வேலை வாங்கிட்டு வந்த சாமானத்தை எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைக்கிறது தான். அந்த வேலையை தான் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். நம்ம வந்து சந்தைக்கு போனோம் அப்படின்னா அங்கே வந்து 10 ரூபாய் 20 ரூபாய்க்கெல்லாம் காய் வச்சுருப்பாங்க. வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 2 வீக்ஸுக்கு வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். அதுவே வந்து நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா கிலோ கணக்கில் தான் கொடுப்பாங்க. அமௌண்ட் வந்து நிறைய செலவாகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து 2 வீக்ஸ்க்கு ஒருக்கா போய் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுறது. எல்லா ஒர்க்குமே முடிஞ்சதுக்கப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரர் 3 பேரையும் வந்து வெளியே உட்காந்துட்டு இருந்தோம். உள்ளே வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளையாட்டு பொம்மை வந்து புதுசாக எங்கள் அண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் சுற்ற விட்டு விளையாண்டுட்டு இருந்தான் அவனுக்கு வேடிக்கை காட்டிட்டு. என் தம்பி பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock வந்தான். வந்ததும் நான் சாப்பிட்டேன், எனக்கு வேண்டான்ட்டான். அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரர் கடுப்பில் உட்காந்து சாப்பிட்டு என் பையன் பார்த்திங்கன்னா விளையாண்டுருந்தான். நாங்கள் சாப்பிட்ருந்தோம். அந்த குக்கரில் வந்து விளையாண்டுருந்தான். அவனையும் கொஞ்சம் ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டேன்.
இவர் வந்து கிளறாரு.
அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.